இதைத்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்த நபித்தோழர்கள் ஒரு நாள் ரசூலுல்லாஹ் முஸ்லிம்ல எட்நூத்தி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸ், ரசூலுல்லாவோடு ஒரு நபித்தோழர் ரபியத்து இப்னு கஅப் அல் அஸ்லமியர் அவர்கள் அப்படியே தூங்கி கொண்டிருக்கிறார். ஒரு இரவு தூங்கி கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாவும் தூங்குறாங்க. தூங்கின உடனே இந்த ரபியத்து இப்னு கஅப் அல் அஸ்லமி எழும்புறார், ரசூலுல்லாவும் எழும்புறார். ரசூலுல்லாஹ் எழும்பின உடனேயே தஹஜ்ஜத்துடைய நேரம், ஊரு உலகம் தேசம் சமூகம் எல்லாமே உறங்கிக் கொண்டிருக்குது. இவர் எழும்பின உடனேயே ரசூலுல்லாஹ் எழும்பின உடனே இவர் எழும்புறார். இப்போ ஓடி போய் ரசூலுல்லாஹ் எழும்பின உடனே ஃபஅத்தைத்துஹு பிவதுஇஹி வஹாஜத்திஹி, அல்லாஹ்வுடைய தூதர் உது செய்வதற்காக எழும்பினாரு, இயற்கை தேவையை நிறைவேற்றுவதற்கு போறதுக்கு ரசூலுல்லாஹ் எழும்பினாரு. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால ஓடி போய் ரபியத்து இப்னு கஅப் அல் அஸ்லமி ஓடி போய் ரசூலுல்லாஹ் பாத்ரூம் போறதுக்கு தண்ணியை கொண்டு வைக்கிறார். ரசூலுல்லாஹ் பாத்ரூம் தேவையெல்லாம் முடிச்சிட்டு வாராரு. அப்படியே ரசூலுல்லாஹ் உது செய்ய போறாரு. ஓடி போய் உது செய்யறதுக்கு தண்ணியை கொண்டு வைக்கிறார். இப்ப ரசூலுல்லாஹ் பாக்குறாரு, அடே இந்த நேரத்தையில இந்த அளவுக்கு என்னோடு இரக்கமான ஒரு மனிதரா, பாசம் யாருமே இல்லை. சாபாக்கள் வறுமைப்பட்டவர்கள், கஷ்டப்பட்டவங்க, அப்படியான வறுமை கோட்டில வாழ்ந்தவர்கள் என்ற வரலாறு எங்கள் எல்லோருக்குமே தெரியும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் தொலைக்குள்ள பெண்களை நீங்கள் முதலாவது தலையை உயர்த்த வேண்டாம், ஆண்களில் தலையை உயர்த்தியதற்கு பிறகு நீங்க உயர்த்துங்கன்றாங்க. ஏன்னா கீழாட மட்டும் கம்மியா கூட இருந்துச்சு, கம்மியா தான் இருந்துச்சு, குறைவாக இருந்துச்சு. அப்படி வரலாறு சாபாக்குடைய வறுமையுடைய வரலாறு. இந்த நேரத்தையில ரசூலுல்லாஹ் சல் லீ, ஏதாவது கேளப்பா எனக்கிட்ட, யாருமே இல்லத்தானே, ஓடி வந்து தண்ணி எடுத்து வைக்கிறீங்க, உதுச்செய்ய தண்ணி வைக்கிறீங்க, ஏதாவது கேளுங்களேன் அப்படின்னாரு. இந்த நேத்தையில யாருமே இல்லாத நேத்தையில உடனே சொன்னாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, உங்களோடு நான் சுவர்க்கத்துல வாழணும் யார சொல்லல, என்ன செய்யணும் சொல்லுங்க, உங்களோடு நான் சுவர்க்கத்தில் வாழ வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவ் கைர தாலிக், அது இல்லாம வேற ஏதாவது கேளுங்களேன். இந்த ஹதீதுக்கு விளக்கம் சொல்லுகின்ற இமாம் Ibnu கய்யிம் அல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ரபியத்து இப்னு கஅப் அல் அஸ்லமி அவர்களிடத்தில் கேட்டது மறுமை சம்பந்தமாகவோ சுவர்க்கம் சம்பந்தமாகவோ ஆகிரா சம்பந்தமாகவோ அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது இந்த உலகம் சம்பந்தமாக, அவருடைய வயிற்று பசி சம்பந்தமாக, அவருடைய உடல் உறுப்புகள் சம்பந்தமாக, துன்யா சம்பந்தமாகத்தான் ரசூலுல்லாஹ் சல்லி என்னிடத்தில் ஏதாவது கேளப்பா என்று கேட்டார்கள். அந்த நேரத்தையில் கூட ரபியத்து இப்னு கஅப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அவர்கள் இந்த உலக வாழ்வை மறந்துவிட்டு, வறுமையை மறந்துவிட்டு, உடலை மறந்துவிட்டு, அவர் மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதரே உங்களோடு நான் சுவர்க்கத்தில் இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று தான் கேட்டார்கள். அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியத்து இப்னு கஅப் அல் அஸ்லமி இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்ட நபித்தோழரை பார்த்து சொன்னார்கள், பி கத்ரத்தி சுஜூத், அதிகம் அதிகம் சுஜூது செய்யுங்கள், என்னோடு சுவர்க்கத்தில் நீங்கள் இருக்கலாம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய தொழுகையில் வரக்கூடிய நீண்ட சுஜூது அல்லாஹ்வுடைய தூதரோடு சுவர்க்கத்தில் வாழ்வதற்கான ஒரு வசந்தத்தை எப்பயாவது ஒரு லைஃப்ல கற்பனை பண்ணியிருக்கிறோமா? அங்கால ரசூலுல்லாஹ்வோட வீடு, அங்கால அபூபக்கர் அவர்கள், இஞ்சால உமர், அங்கால ஆயிஷா நாயகி, அங்கால அப்படியே ஒரு சுவர்க்கத்தில் ஒரு மாளிகை. உலகத்துல தான் அவர்களோடு வாழ பாக்கியம் இல்லை, அவர்களை பார்க்க இல்லை, அவர்களுக்கு பக்கத்துல உட்கார இல்லை. அவங்க பேசின பேச்சுக்களும் நடந்த வரலாறுகள் மட்டுமே காதுகளிலும் கண்களிலும் பட்டிருக்கிறது, கேட்டிருக்கிறது. மறுமையிலேயாவது அவர்களோடு ஒரு வீடு சின்னனா கிடைச்சாலும் பரவாயில்லை, பக்கத்துல உட்காரோடும் என்ற ஆசை வேண்டுமா? பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகம் அதிகம் சுஜூது செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய தூதரோடு சுவர்க்கத்தில் ஒன்றாக இருக்கலாம். ரசூலுல்லாஹ் ரபியத் இப்னு கஅப் அல் அஸ்லமிக்கு இதைத்தான் கற்றுக் கொடுத்தார்கள் அந்த இரவு நேரத்தில் என்பதை நானும் நீங்களும் என்னுடைய உள்ளத்திலும் உங்களுடைய உள்ளத்திலும் ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும்.